ஹாய் கைஸ், நான் உங்க மோஹி.
நான் உங்க கனி.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Robloxல BarrysPrison ரன்ல AlienMode தாங்க விளையாட போகிறோம்.
ஆமா,
நீங்கள் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாமா?
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஆல்ல வச்சிருங்க. போலாம்.
ஓகே, மாத்து பிளே.
ஓகே, மாத்தி இப்ப ப்ளே கொடுக்கணும். ஏலியன் பேஸ் விளையாட போறோம் கைஸ்.
ஆமாம்,
செல் ஃபிஃப்டி ஒன் அப்படின்னு தான் எனக்கு காமிச்சிச்சு.
செல் ஃபிஃப்டி ஒன்று.
ஓ, அதுக்கு வேற தனி BarrysPrison load வேற ஆகணுமா?
அது தனி கேம் தான், இது வேற அது வேற.
தனி கேம்லாம் இல்லை. ஓகே, ஈஸி தான்.
ஈஸி ஈஸி தான் போயாகணும்.
இதுல வேற ஹார்டு மோட்லாம் இருக்கு. அப்ப ஆமா, இது நான் ரொம்ப நாள் கழிச்சு விளையாடுறேன்.
வா வந்தாச்சு.
இப்ப எப்படி விளையாடணும்?
நானும் இதுக்கு முன்னாடி விளையாண்டுருக்கேன்.
ஆ, எங்க பாரு, இங்க ஏணி இருக்கு. இது இருக்கிறதே எனக்கு இப்பதான் தெரியுது. ஆ, என்ன பாப்பா,
இங்க வா, நான் இங்க இருக்கு, நான் உடைச்சிட்டேன்.
எங்க பாப்பா? இங்க போஸ்டர் இல்லையா இது?
இதானா? அப்புறம்
ஐயா, என்னால நகர முடியல.
ஆ, நான் இது பண்ணிட்டேன்.
வெயிட் அப்பாடா. ஏ பாப்பா, வெயிட் பண்ணு பாப்பா. எனக்கும் என்ன பாப்பா பண்ணும்?
ஏ நீ என்னடா இவ்வளோ நேரம் பண்ற?
இதுல நிக்கணுமா?
அதுல அழுத்தணும்.
அதை எப்படி அழுத்தவே முடியலையே. ஓ, அழுத்தலாமா? ஓகே, அழுத்திட்டேன். இப்படி அழுத்தினா நீ ஐயம்மா போகுமா இப்படி? அவ்வளோதானா? ஈஸி பீசி.
என்ன கைஸ் ஒண்ணுமே தெரியாத மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்.
இது வந்து நான் ரொம்ப நாள் கழிச்சு விளையாண்டேனா? ஏ பாப்பா வெயிட் பண்ணு.
ஆ, அதெல்லாம் போய் கைஸ், அண்ணா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் விளையாடுறோம்.
இல்லை, நான் வந்து இதெல்லாம் சின்ன வயசுல விளையாடி இருக்கேன்.
ஆ, சின்ன வயசு, இந்த வயசு இல்ல. அப்ப இப்ப மட்டும் என்ன சின்ன வயசா? வயசு ஏ இப்ப மட்டும் என்ன பெரிய வயசா?
ஐயம்மா, ஜஸ்ட் மிஸ், நீ தட்டி விட்டுருவ என்ன?
இது தட்டி ஒரு ஆப்ஷனே இல்லை சரியா?
இதுல வந்து நான் ஏ இங்க பாரு, இதுக்குள்ளார போகணும்.
இது இங்கேயும் கை இருக்கு.
ஓ, இங்க கை இருக்கா? அது சொல்லியிருந்தேன்னா. ஓ, நான் கூட ஒரு பாதை வரும்னு நினைச்சேன். அது தானாவே போகுது. ஓ, இந்த பக்கம் பாக்ஸ் இருக்கு.
ம், இங்க மேல
இந்த பாக்ஸ் தூக்க முடியுமா? ஓ, மேல இங்க ஏணி இருக்கா?
அப்புறம்
நான் பார்த்துட்டு பாக்ஸ் இருக்கு, பாக்ஸ் தூக்க முடியுமான்ட்டு பார்த்துட்டு இருக்கேன். ஆனா குரோபாரு, குரோபார் கிடைச்சிருச்சு கீழே.
எந்த சைடு போகணும்? இந்த சைடா?
ஆனா இங்க பாரு, இதை வச்சு குரோ. ஓ, இங்க பாருங்க, ஃபேன குரோபாரால உடைக்கணுமா?
ஃபேனை க்ரோபாரால உடைக்கணும்.
இங்க இருக்கு பாரு. அங்க எங்க போயிட்டு இருக்க? இங்க கீழே வா.
எங்க?
இங்க பாரு, இங்க இருக்கு ஃபேனு.
ஓ, இதுவா?
இதுக்குள்ளார வராங்க, நீ அங்க போயிட்டு இருக்க. நான் இந்த இடத்துல லேசர் இருக்கு, எப்படி குரோபாரை வச்சு உடைக்க முடியும்னு பார்த்தா ஃபேன் இருக்கு.
அண்ணா வந்துட்டேன்.
விழுந்துட்டியா? வா, எங்க இருக்க?
இங்க தானே இருக்க, வெயிட் பண்ணு.
வரேன். ஐயோ, வெயிட் பண்றேன் வெயிட் பண்றேன். இப்ப எப்படி பாப்பா வரான்னு பாக்கலாமோ?
வர
இறங்கி வந்துட்டா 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 வந்துட்டா. வீரா வீரா ஓகே, போலாம் போலாம் போலாம். ஏ, இங்கேயும் வேன் இருக்கு. நீ இதை உடைச்சிடலாம் இல்லைன்னா. ஐயோ,
தீரா தீரா மின்னல் அண்ணா, நீ கொஞ்சம் பின்னாடி போயேன்.
என்னது உடைக்க முடியாது. ஓகே, நான் உடச்சிட்டேன். வெளில வரலாம். ம் ஓ, ஏ, இங்க திரும்பி லேசர் போட்டு. ஓ, இப்படிதான் போகணுமா?
இந்த சைடு வா.
நான் கூட இதுதான் வந்த வழின்னு நினைச்சேன்.
ம்
இங்க பக்கம் போகணுமா?
இங்க பாரு, இங்க மறுபடியும் கை.
ஆனா இங்க திருப்பி, ஆனா இந்த கை ஆன கூட வருது.
ம்
ஜாலி ஜாலி.
எப்ப நான் நீ மட்டும் அடியில் நின்றுட்டு இருக்க?
ஐயா, அங்கதான் இருக்கான்.
ஆ வந்துட்டாயா வந்துட்டான். என்னடா ஏலியன் இப்படி இருக்கான்?
இங்க இருக்கு பாரு, இங்க இருக்கு பாப்பா. ஆக்டிக் கிராவிட்டி ஜோன்னுட்டு.
தெரியும்னா கிராவிட்டி சோனுக்கு எதுக்கு போ? ஏணி மேல போ.
ஏணி மேலையா?
என்ன புடிச்சிட்டாயா?
ஏன் இதுக்கு மேலதானே போகணும் இல்லையா? அச்சச்சோ, தெரியாம வந்துட்டேன், தெரியாம வந்துட்டேன், தெரியாம வந்துட்டேன்.
எங்க இங்க வந்துட்டியா?
இங்க பாரு, கை சிம்பிள் இருக்கு, இதை போட்டுக்கலாம். கை சிம்பிள். ஓ, ஆன்லதான் இருக்க கை சிம்பிள்.
ஐயோ ஐயோ.
அச்சச்சோ. ஓ, இதை அழுத்திட்டு தான் அங்க போகணுமா?
ம்
நான் வேற மாதிரி நினைச்சேன். ஓகே, நானும் அமுத்திட்டேன்.
ஓகே.
வர முடியாது, நான் ஓடிடுறேன். அங்க பா, இங்க பாரு பாப்பா, இப்ப பாரு, அங்க காத்து அடிக்குது.
எங்க போகணும்?
நான் வர இடத்துல இங்க பாரு, காத்து அடிக்குது.
ஓ ஏன் போயிரட்டும்.
இப்ப இதான் எனக்கு காத்து.
இவன் இங்கே நின்னுட்டு இருக்கான் பாரு.
ஏன் மேல போட, மேல ஓட, இரு, மேல வந்து உனக்கு வெயிட் பண்றேன்.
நான் இருனா
எங்க இப்படி போகணுமா? ஐயா, ஏ இப்படி போகணுமா? வெயிட் பண்ணு, நான் வரேன். வந்துட்டேன். அட, இங்க ஏதோ பச்சை கலர்ல கை வைக்கிற சிம்பிள் இருக்கு. சீக்கிரமா கை வைக்கலாம், நம்ம எல்லாம் சேர்ந்து.
வந்துட்டேன். எங்க எந்த சைடு போகணும்?
இது இந்த இடத்துல சேர்ந்து கை வைக்கலாம்.
இங்கேயா?
ஏ, எங்க அங்க போக கூடாது, இங்க கை வைக்கலாம்.
இங்கதான் வந்திருக்கேன்.
ஆ, இது லிஃப்டா?
ஆமா.
நான் வேற ஏதோ வழி வாங்கினாங்கன்னு நினைச்சேன்.
ஐயோ
ஐயா, கீழே விழுந்துருவேன். சாவு பயத்தை காமிச்சிட்ட நீ என்ன?
நான் என்ன பண்ணேன்?
ஐயோ, ஏன் மேல போயிடுச்சு லிஃப்ட்.
சாவு பயத்தை காமிச்சிட்டாங்கம்மா. அதுக்கு மேல நான்
காமிச்சிட்ட பரமாட்டுதுன்னு வரும்.
ஆ காமிச்சிட்ட பாரும்மா.
ஏ பாப்பா, வெயிட் பண்ணு பாப்பா, அங்க போயிட்டு இருக்காத, நீ மாட்டுக்கு.
நான் இங்க மட்டும் தான் வந்திருக்கேன். இதை உடைச்சிட்டு போயிடுறேன்.
ஏ, உடைக்காத. Okay, high hand. ஓ, ஹேண்டு நீ தட்டி விட்டுட்டல இந்த இடத்துல.
நான் எங்கதான் தட்டி விட்டேன்? இல்லை, தட்டி விடுற ஆப்ஷனே இல்லை.
நீ அப்படியா? இரு, வெயிட் பண்ணு, நான் வந்து உன்னை தட்டி விட்டு காமிக்கிறேன்.
வேணாம் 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 வேணாம்.
நான் என்னுடைய உடம்பு வச்சே உன்னை தட்டி. ஏய், அந்த இடத்துல. ஏய் பாப்பா, எதுக்கு பாப்பா அப்படி சொல்ற?
எப்படி
நீ சொல்லாம இருந்திருந்தீங்கன்னா நான் எப்பயோ வந்து எப்பயோ உன்னை சாகடிச்சிருப்பேன்.
எதுக்கு சாவடிக்கிற?
நான் சாகடிக்கல மாட்டேன்.
நானே போறேன் போ.
ஐயோ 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 ஐயோ.
நான் போறேன்.
நான் உண்மையெல்லாம் சொல்ல பாப்பா, பொய் தான் சொன்னேன்.
வேணாம் வேணாம். வந்துரு அண்ணா.
ஜஸ்ட். ஐயோ, இந்த ஒத்தையடி பாதையில தான் நான் கீழே வந்தேன், வழுக்கி விட்டு.
ஒத்தையடி பாதையில நத்தியமா
ஐயோ, ஓ ஜஸ்ட் திரும்பியும் மீண்டும் மீண்டும் முதல்ல இருந்தா.
ம்.
ஓகே, இப்ப பாருங்க, இப்ப என்னுடைய ப்ரோ பிளேயர் ஃபர்ஸ்ட் காமிக்கிறேன். இதுக்குள்ளார விழுந்துட்டு அப்படியே அப்படி வரணுமா? அப்போ ஜஸ்ட் மிஸ்டு. ஆ வந்துட்டேன். இரு பாப்பா, தட்டி விட முடியுமான்ட்டு உனக்கு காமிக்கிட்டா?
அவ்வளோதான்.
வெயிட் பண்ணு. அந்த இடத்துல தானே இருக்க. இப்ப பாரு, ஒன் லைட்டை தள்ளுறேன். ஏய் நில்லு.
முடியுது.
ஆப்ஷனே இல்லையா கைஸ்? பாப்பா ஆப்ஷனே இல்லை பாப்பா.
சரி வா.
ம் அட இங்க திருப்பி திருப்பி குரோபாரே கொடுத்துட்டு இருக்காங்க.
ஏ நவருண்ணா.
ஐயோ கீழே ஆசிட் தண்ணியா?
நானும் அதை பார்க்காம தான் வந்துட்டேன்.
நான் கீழே விழுந்துருவேன்.
நான் மட்டும்
ஓகே, அப்படியே மேல போய். ஓ கீழே ஏதோ ஏலியன் இருக்கு. ஏ குட்டி குட்டி எங்க இருக்க?
நான் சாவடிச்சிட்டோம் குட்டி.
ஐயோ
வா குட்டி, நான் வந்துட்டேன் குட்டி.
நான் வலிக்கி விட்டு கீழே விழுந்துருவேன்.
ஏ சரி விழுவ.
ஐயோ ஐயோ ஏலியன் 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 அடி அடி அடி.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஏ பாப்பா, ஏலியன் ஏலியன் ஒரு அடி அடிச்சாலே போயிடுது பாப்பா.
அம்மா எப்படி?
அந்த ஏலியன் சாத்துறது, அதுக்கு நம்மளுக்கு காசு தருது. ஓகே, ஏய் பாப்பா வெயிட் பண்ணு, நானும் லிஃப்ட். ஏ கீழே இருக்குது, மேல தானே போகணும். ஓ மேல இடம் இல்லையா?
அம்மா எப்படி நான் அடிக்கிற?
ஏ வெயிட். ஏ ஏலியனை வந்து ஒரு அடி இப்படி அடிச்சதுனாலே விழுந்துருது பாப்பா. அந்த ஏலியன் கீழே எதுக்கு வர? இப்படி தானே போகணும். அங்க எங்க ஏலியனே இல்லையேவா?
ஐயோ நான் என்னால அடிக்கவே முடியாது. நான் என்னை தள்ளிட்டே இருக்க.
எங்க ஏன் இங்க குரோபாரை வச்சு அடிக்கணும்?
அதானே குளோபர் எடுக்கிறதுக்குள்ள சாவடிச்சிருது.
அவ்வளவுதான்.
அப்போ
காசு தந்துருச்சு, அதெல்லாம் நீ பொறிக்கலாம்.
ம்
நீ காசு பொறுக்காமலே வந்துட்ட. சரி. ஐயோ ஹெல்த் வேற இல்லை பாரு எனக்கு. லீன் ட்ரெஸ் வேற ஆகுமா தெரியல. சுத்துது.
சுத்துது சுத்துது நாட்டி என்ன? ஏன்னா நீ மட்டும் அந்த இடத்துல பறக்கிற,
ஐயோ ஐயோ ஓ பாடி.
நான் நீ மட்டும் அந்த இடத்துல பறந்த.
அப்படியா?
ரெண்டு பேத்துக்கும் வேற வேற மாதிரி சுத்துது.
அதுக்கெல்லாம் ஒரு சூப்பர் பவர் வேணும் பாப்பா.
ரெண்டு பேத்துக்கும் வேற வேற மாதிரி சுத்துது தம்பி.
இந்த ஷெல்ஃப்ல அப்படியே போயிடணும், யாருக்கும் தெரியாது.
ஷெல்ஃபா?
ஆ ஃபேனை சுத்துது, ஆனா ஓட்டை போட்ட ஃபேன் இருக்கு, அதனால ஓட்டைக்குள்ளார போயிடலாம். ஏன் ஓட்டை என்கிட்ட ஆ சுத்துது ஃபேனு.
அப்புறம்
ஏய் இது சுத்து கீழே அடி அடியில வழி இருக்கா?
ஏ அடியில நான் ஃப்ளூக்கு தான், கண்டிப்பா ஃப்ளூக்கு தான். எப்படி இந்த சைடு
ஏ இங்க பாருங்க, எனக்கு இப்பதான் எனக்கு வந்துச்சு.
வா.
இரு வர வர. ஓ இதுலதான் இருக்கா இதெல்லாம்? ஓகே வர வர.
எவ்வளவு தூரம் கைஸ்? ஆ zone two point eight,
ஏ வெயிட் பண்ணு பாபா, இந்த வென்டிலேஷன்ல இருந்து. ஏ பாபா வெயிட் பண்ணு, நானும் பாக்குறேன் அந்த shoe zoom.
zone two point eight.
ஒரு ஜோன் அது, நான் கூட ஜூம்னு நினைச்சேன்.
இங்க வா, ட்ரெட்மில் இருக்கு.
அரே ட்ரெட்மில்.
ஆமா.
ஐயோ
ஓ இப்படியா?
ஓகே, நீ வந்து ஒன்னு வந்து ட்ரையலுக்கு விட்டுட்டு நான் வந்து ஃபுல்லா சாகா வந்துட்டேன்.
இந்த இடத்த பார்க்கல, கரெக்டா வந்துட்டேன்.
ஓ ஜோன்ல கார்லாம் இருக்கு. ஐயோ பாரு, அடி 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 அவன நல்லா அடி அடி. ஓகே நல்லா காசுலாம் கிடைக்குது. இந்த காசுலாம் நம்ம பொறிக்கலாம்.
எப்படி போகணும்?
இந்த சைடு ஏலியன் இருக்க இடமா?
ஓ, ஏலியன் இருக்கிற இடமா? ஓகே ஓகே. என்ன ஏலியனே, நீ வந்துகிட்டே உன் வேலையை காமிக்கிறியா?
நான் வந்துட்டேன், எல்லாம் முடிச்சுட்டு.
ஓ, இங்க குரோபார் வேணுமா? நான் குரோபார் உடனே
இங்க இன்னொரு ஏலியன் மட்டும் அடிச்சது, அப்புறம் வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்கும்.
இந்த பக்கம் தான் பாப்பா நம்ம போகணும்.
ஆமா,
ஓ, இங்க பாரு ஜிப்லைன், நீ போ.
நான் போயிட்டேன். ஏம்மா எங்க போகுது? ஓ ஜம்ப் பண்ணுமா?
ஓ, நானாலும் ஜம்ப் பண்ணிட்டேன்பா. நீ வந்து சொன்ன அடுத்த செகண்ட் ஐயாட்டு ஜம்ப் பண்ணிட்டேன், கரெக்டா விழுந்துட்டேன்.
ஏம்மா கீழே வந்துட்டேன்.
ம்
நான் வெயிட் பண்ணு.
ஓகே,
நான் தாண்டி சண்டைக்கெல்லாம் ஹெல்ப்லாம் பண்ணி விடுறேன்.
கரெக்டா வந்து ஜஸ்ட் மிஸ்.
அண்ணா நம்ம செத்தாலும் மறுபடியும் ஹெல்த் ரீ ஆக மாட்டேங்குது பாத்து. அண்ணா நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன். ஹெல்த் மறுபடியும் ஃபுல் ஆக மாட்டேங்குது பாத்தியா?
அப்ப ஓகே தான், நல்ல விஷயம் தான்.
ஃபுல் ஆக மாட்டேங்குது.
அப்ப ஓகே தான், பரவாயில்ல. உனக்கும் ஹெல்த் ஃபுல் ஆகலன்ட்டு.
நேரம் நான் வெயிட் பண்ணு.
நான் மேல போகணுங்க. லேசரு. ஓ, ஏலியன் பிளேஸ்ல எல்லாம் லேசர்லாம் அநேகம்.
இல்ல அநேகமா
ஏய், இங்க பாரு, ஜோன் டூ சி, ஜோன் டூசன். பாப்பா, ஜோன் டூசன்ல நம்ம போகலாம்.
இதான் லேசரா?
ம், எல்லாம் ஒரே லேசரு. ஓகேவா?
Zone two C
zone டியூசனுக்கு போகணும் நம்ம இப்ப.
two C two point C
ஆ, ஐயோ,
வந்துட்டாயா? வந்துட்டான்.
எப்படி வந்தான்?
அடிச்சுட்டாயா? அடிச்சுட்டான்.
நான் கூட அவன் சும்மா அங்க பெட்டி தான் இருக்குன்ட்டு பார்த்தா உடச்சிட்டு வரான்.
வா.
ஓகே, ஆ இது வந்து திறக்குமா? ஓகே, யாரும் இருக்க போறாங்க இல்லையா? ஓகே. ஆனா இது இங்க உத்தர பேர் இருக்கானுங்க.
ம்
யாருக்கும் தெரியாம போயிடலாம். அவன் பா அவனெல்லாம் நம்ம அடிக்க தேவையில்லை, யாருக்கும் தெரியாம போயிடலாம். அவன் தெரியாம போயிட்டு நான் மேல ஏறிட்டேன்.
நானும் எல்லாத்தையும் அடிச்சுட்டு தான் போறேன்.
காசெல்லாம் வச்சுட்டு ஒன்றும் பண்ண தேவையில்லை. வேறு
நான் காசுக்காக எடுக்கல.
சாட்டிஸ்ஃபேஷனுக்காகவா?
அவன் வந்து தொல்லை பண்ணிட்டு இருப்பான். அதனால இந்த டைம் நீ அடிச்சுதானே ஆகணும்.
ஓகே, நான் தான் ஃபர்ஸ்ட் கேம் முடிச்சேன்.
ஏம்மா அடிச்சிட்டான்.
சூப்பரே.
Full health.
ஆ, அப்படியா? நானும் சாகுறேன்பா. என்ன சாகடி பார்க்கலாம். ஆ, சாகடிச்சிட்டா. சொன்னா சொன்னா செய்யக்கூடாது. எங்க பாப்பா எங்கேயும் விட்டுருச்சு. ஓ, தலைவர எங்கேயும். நான் கூட பயந்துட்டேன். பத்து செக் பாயிண்ட்டுக்கு அந்த பக்கம் ஆடிலமே உன்னை சாகடிச்சிருமே,
சிங்க பெண்ணே சிங்க பெண்ணே ஆடிலமே உன்னை வணங்கிடும். ஓடு ஓடு ஓடு,
உன்னை வலிமை கொண்டு ஓடு உன்னை.
உன்னை வலிமை கொண்டு ஓடு.
BarrysPrison விளையாட தெரியாத குட்டி பாப்பான்ட்டு கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் ஒன்னு ஏலியன் BarrysPrison விளையாட தெரியாதுன்ட்டு சொல்லி கேலி செய்து விடும்.
வந்துட்டியா? யாரு?
ஒண்ணுதான் இந்த பக்கம் போகணும் நம்ம. ஏன் இந்த பக்கத்துல ஏதோ
அம்மா ஏலியனு.
நான் கூட அந்த இடத்துல ஏதோ வாட்டர் இருக்கு, சீக்ரெட் இருக்குன்ட்டு நினைச்சேன். ஆ ஏறினா ஐயா அடி. யாரு பையா கிட்டயே
நான் கேண்டி சாப்பிடு.
கொக்கோ கோலா எனக்கு வேணும்.
போல கேண்டி எது? என்ன எதுவுமே இல்லையா?
சும்மா வாசேன்றப்போ டைம் மிஷினு இல்ல போர்ட்டல். இந்த போர்ட்டல் வழியா நம்ம வந்து நம்மளுடைய பூமிக்கு போகலாம்.
ஓ போர்ட்டல்.
ஏன் நம்ம பூமிக்கு போயிட்டோம்னு நினைச்சா எங்கேயும் வந்துட்டோம். நான் கூட ஜா இதோ எங்க பாரு, கிராவிட்டி இல்ல, ஆனா பூமிக்கு வந்துட்டோம்னு நினைச்சா மில்கி வே கேலக்ஸி விட்டு வெளியில வந்துட்டோம்.
இப்ப எங்க தேடி போகணும்?
ஏய் அப்படிதானே? அப்படிதான் நினைக்கிறேன். அப்படிதான்
என்ன?
பால் வளிமண்டலத்தை விட்டு வெளியே வந்து கொண்டிருக்கின்றோம்.
ஓ, இப்ப அந்த சைடா?
ஐயா நாம இப்போது பால் வளிமண்டலத்தை விட்டு வெளியேறி வேற ஒரு புது கிரகத்தை கண்டுபிடிக்க முயற்சித்துக் கொண்டிருக்கின்றோம்.
அண்ணா நான் வந்துட்டேன்.
அதை அதை எல்லாரும் பாராட்ட நாங்கள் சொல்றோம்.
அண்ணா
ஏ வெயிட் பண்ணு பாபா, நானும் வரேன்.
சீக்கிரம்.
ஏன் எங்க பாருங்க, அரக்கன் அரக்கன்ட்டு யாரோ இருக்காங்க.
ம் சீக்கிரம் வா.
அரக்கன் போல அவங்க.
என்ன இன்னமும் அந்த இடத்துல தான் நின்றுட்டு இருக்கியா?
எப்படி பாபா அந்த இந்த பெருசுல தானே ஏறின?
ஆமா,
இரு இப்ப பாரு, நானும் எப்படி ஃபர்ஸ்ட் பர்சன்ல ஏறுறது ரொம்ப கஷ்டம் போலயே. பாரு எப்படி அழகா இருக்கு.
நான் தேர்ட் பர்சன்ல தானே ஈஸியா வந்தேன். I am third person game விளையாடுறவன்.
இப்ப பாரு மெர் கேம் மெர்னு சொல்லு. அட அட வந்துட்டான்.
இந்த மேலே ஏறு, இந்த ப்ளூ செடி மேலே ஏறு.
இது வேற. ஆ ஐயோ இது வேற ஆனான செட்டிங்ஸ் குள்ளார போகுது. ப்ளூ செடி முள்ளு முள்ளா இருக்கு, அங்க எங்க குத்திக்க போகுது கையில கால்லாம்.
எங்க எங்க
எங்க கிராவிட்டி இருக்குல்ல?
இல்ல.
கிராவிட்டி இருக்கு பாப்பா, கிராவிட்டி இல்லதான் இல்லதான் கிராவிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கு. ஏய் யாரு இவன், யாரு இவன், யா ஐயா
யாரிவ யாரிவ சொல்லும் ஸ்டார் அவ அவதான் என்ன
வா போலாம். என்ன இது பாசா?
பாஸ்
அட துப்பாக்கி லேசர் கன்னு.
துப்பாக்கி
கீழே இறங்கலாம், கீழே இறங்கலாமா பாப்பா?
வந்துட்டேன் வந்துட்டேன், நான் இறங்கிட்டேன் இறங்கிட்டேன்.
ஏய் பாஸ் என்ன பண்ற? என்னது கைஸ் பாஸ் என்ன இப்படி இருக்கான்?
ஏய், இவ்வளோ ஈஸியா இருக்கு.
அதான் இது கரெக்டா தானே சொல்றேன். என்னது கைஸ் தப்பான டைரக்ஷன்ல சுட்டுட்டு இருக்கேன். இப்ப ஹெல்த் போகுது. என்னது கைஸ் இவ்வளவு ஈஸியா தான் இருக்கு. பாதி ஹெல்த்தை உடனே முடிச்சிட்டேன்.
நான் முக்கால்வாசி ஹெல்த் முடிச்சிட்டேன்.
நான் முடிக்கவே போறேன். ஐயா ஷீல்டு போட்டு சுடுறான், ஷீல்டு போட்டு சுட்டுட்டு இருக்கான்.
நான் முடிச்சிட்டேன்.
ஆனாலும் கடந்த பத்து மாதங்களாக ஷீல்டு போட்டு சுடும் ஒரு இவன் இருந்தான். ஆனா அவன் எவன் தான் தெரியல.
எவன் இருந்தான்?
தோப்புக்கடி
ஐயா வந்துட்டு.
ஓகே, அவனை முடிச்சு.
ஆனா போர்ட்டல் அன்லாக் ஆயிருச்சு.
ஏ பாப்பா, அவன் கிட்ட வந்து நம்மளுக்கு காசு கிடைக்குது. காசு காசு காசு
நான் எடுத்துட்டேன். போர்ட்டல் அன்லாக் ஆயிருக்குவா?
காசுலாம் முடிஞ்சிச்சு. போர்ட்டல் அது வழியா நம்மளோட பூமிக்குள்ளார போக முடியும்.
பொட்ட பொட்ட போர்ட்டபிள் போர்ட்டல்.
கைஸ், இது நிலா கைஸ்.
அம்மா இவ்வளோ போக கூடாதா? நான் அந்த பச்சை குள்ளார போய் சும்மா இல்லாம போய் பார்த்து.
கைஸ், இது நிலா கைஸ். இந்த இடம் இதோட டெக்ஸ்டர் பாருங்க.
ஆமா, அதே இப்பதான் நீ கண்டுபிடிக்கிறியா? நான் வெயிட் பண்ணா ரெண்டு பேரும் ஒன்னா போலாம். நான் த்ரீ டூ ஒன் சொல்ல சொல்ல உடனே போயிடலாம்.
ஒன்னு சுட்டு சாவடிக்கிறேன். நான் போக போறேன்.
ஏ இருடா.
இந்த போர்டலுக்குள்ளார போனா நம்மளுடைய பூமிக்குள்ளார போக முடியும். ஆனா போக மாட்டேன். ஏன்னா பாபா வாரன்.
த்ரீ டூ ஒன் போலாம்.
ஒன் ஸ்டார்ட். ஏன்னா கைஸ், பூமிக்குள்ளார வரும்னு பார்த்தா போலீஸ்
கேட்ச் பிளேயர்ஸா? ஓகே கேஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சிடல.
எக்ஸிட் எங்க இருக்கு?
எங்க
வா கைஸ், ஒரு வழியா நம்ம பூமிக்கு வந்துட்டோம். என்ன இது?
இன்னும் போலியா?
சரி போவோம், கீழே விழுவணுமா? Okay, bye
Bye bye bye bye bye bye from Mohikani.
bye from Mohikani.
Bye.
Bye.
மறக்காம லைக் ஷேர் அப்படியே அந்த பெல் ஐக்கானையும்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, காலில் வச்சிருங்க.
பாய் பாய்
பாய் பாய். இருங்க, இவனுடைய கை விலங்குல கையை போட்டு விட்டுறலாம். ஐயோ ஏய், கை விலங்குல கை போடணும். இவனுடைய கை விலங்குல கை போடணும். ஓகே, அவன் கை விலங்குல கை போட்டாச்சு. ஓகே, பாய்.
பாய்.